Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். நிறைய பேருக்கு எத்தனை தடவை இது சம்பந்தமான பல விஷயங்களை வந்து சொன்னாலும் சரி, அதை பார்த்தாலும் சரி, கண்கூடா இப்படியான விபத்துகள் நடந்தாலும் சரி, அது எல்லாம் அவங்களுக்கு நடக்கும் போதுதான் அதனுடைய விபரீதம் தெரியும் என்ற மாதிரி மேலும் ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குதுங்க. செல்ஃபி எடுக்கிற மோகம் எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். ஆனா ஆபத்தான இடங்களை தவிர்த்து கொண்டு நம்ம அதெல்லாம் எடுக்கிறது பிரயோசனமான ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனாலும் புகையிரத பாதையில நின்று அதிவேகமாக வரக்கூடிய புகையிரதத்துல மோதி இறந்தாங்க அப்படின்றது ரொம்பவே பரிதாபமா இருந்தாலும் அவங்களுடைய செயற்பாடு நிச்சயமாகவே உயிரை இழக்க செய்திருக்கிறது என்பதுதான் ரொம்பவே வேதனைக்குரிய விஷயமாகவும் பார்க்கப்படுது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அனுராதபுரம் பொது விளையாட்டு மைதானத்துல ஒரு நிகழ்வுக்காக ஒரு தாயும் மகளும், அதுவும் இளம் தாயும் 18 வயதான மகளும், அந்த தாய்க்கு 37 வயசு, ரெண்டு பேருமே பொது விளையாட்டு மைதானம் அனுராதபுரத்துக்கு போறாங்க. நிகழ்வு முடிஞ்ச கையோடு அவங்க பாரம்பரியமான இடமில்லையே அனுராதபுரம், அங்க இருக்கிற எல்லா இடங்களையும் அவங்க போட்டோஸ் எடுக்கிறாங்க, அதனோட சேர்த்து செல்ஃபியும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் இந்த துயரமான சம்பவம் நடக்குது. காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி அதிவேகமான தொடருந்து தன்னுடைய பாதையில வேகமா வந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு பேருக்கும் அவங்க எடுத்துட்டு இருந்த செல்ஃபி மோகத்தால அது வந்த ஒலியே அவங்களுக்கு வழங்கல. ரெண்டு பேரையுமே அடிச்சு தூக்கிட்டு அந்த தொடருந்தும் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அப்படித்தான் காவல்துறையும் சொல்றாங்க. இதுலதான் ரத்தினபுரியை புறப்படமாக கொண்ட 37 வயதான இளம் தாயும் 18 வயதான மகளும் பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. அனுராதபுரம் காவல்துறையினர் மேலதிகமான விசாரணைகளையும் நடத்தி கொண்டிருக்காங்க. மிக முக்கியமாக இப்படியான பாரதூரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு நம்முடைய கவன இனம் ஒரு காரணமா இருக்கக்கூடாதுன்றதுக்கு இந்த சம்பவத்தை எல்லாருமே எடுத்துக்காட்டா எடுத்தே ஆகணும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.